அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறும் மிக முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியில் ஒன்று குரு பெயர்ச்சி. ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரை குரு பகவான் மேஷ ராசியில் செவ்வாயின் வீட்டில் சஞ்சரிக்கிறார். May ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பத்தி இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தானத்தின் அதிபதி பொதுவாக ஆறில் மறைவது சாதகமற்ற நிலையை குறிப்பிட்டாலும் ஆறாம் வீட்டின் காரகங்களில் பிரச்சனைகள் ஏற்படாது. மேலும் குருவின் பார்வை சாதகமான பலன்களை கொடுக்கும். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். புதிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் மிகவும் சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் குரு பெயர்ச்சி மறைவிடத்தில் ஏற்பட்டால் கூட பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். கடந்த ஒரு வருடமாக தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் ஆறாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தானத்தின் அதிபதி பொதுவாக ஆறில் மறைவது சாதகமற்ற நிலையை குறிப்பிட்டாலும் ஆறாம் வீட்டில் உள்ள கார் கிரகங்களினால் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. மேலும் குருவின் பார்வை சாதகமான பலனை கொடுக்கும். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும்.
புதிய கடன்களை
தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் மீது மிகவும் சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் குரு பெயர்ச்சி மறைவிடத்தில் ஏற்பட்டால் கூட பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். பொதுவாகவே குரு இருக்கின்ற ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். தனுசு ராசிக்கு குரு பகவான் குடும்பஸ்தானம், தொழில்ஸ்தானம் மற்றும் பனிரெண்டாவது வீடான மோட்சம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதால் பல விதங்களில் உங்களுக்கு நல்ல யோகம் ஏற்படும். சொத்துக்கள் வாங்கும் வகையில் சுப செலவுகள் நிகழும். குறிப்பாக இந்த ஆண்டு தனுசு ராசிக்கு ஒரு நிலமாவது வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்ப ஒற்றுமை மேம்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் எளிதாக கைகூடும். தேவையான நேரத்தில் தேவையான உதவியும் ஆதரவும் கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் முன்பை விட முன்னேற்றம் பெறும். செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி மகிழ்ச்சியான இணக்கமான சூழல் நிலவும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் அனுகூலமாக இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு ஏற்பட்டு உள்ளது. சிறிய கடன் வாங்கியாவது நிலம் அல்லது வீடு வாங்கலாம். சொந்த வீடு என்ற ஆசை இந்த குரு பெயர்ச்சியில் நிறைவேறவும் வாய்ப்பு இருக்கிறது.
தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. வேலை பளு, வீண் பழிச்சொல் காரணமாக உடலும் மனமும் சோர்வடையும். சிறிய இடையூறுகள் உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வை தாமதமாக்கலாம். எதிர்பார்க்கும் வளர்ச்சி அல்லது உயர்வு பெற கொஞ்சம் தாமதமாகலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உடனே கிடைக்காது. இருப்பினும் தகுதிக்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியின் மூலம் சுப காரியங்களை முன்னின்று நடத்தி வைக்கும். அவ்வப்பொழுது சிறிய உடல் உபாதைகள் ஏற்படலாம். பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது. சிக்கனத்தை கடைபிடித்தால் சேமிப்பு உயரும். வீண் செலவுக்கு பதிலாக சுப செலவு செய்யுங்கள். குடும்பத்தின் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். பணிச்சுமை அதிகரிக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். போட்டி பொறாமைகள் வந்தாலும் நல்ல லாபமும் வருமானமும் பெறுவீர்கள். அலுவலக பணியில் சிறப்பாக செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு சில சோதனைகள், உடன் பணியாற்றுபவர்களால் பெரும் பிரச்சனைகள் உண்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. கூட்டாளிகளை நம்பாமல் நீங்களே முன்னின்று முக்கிய விஷயங்களை செய்ய வேண்டும். மேலும் பண வரவு திருப்திகரமாக இருந்தாலும் திடீர் செலவுகள் அதிகரிப்பதால் ஒரு சிலர் கடன் வாங்கவும் நேரும். எனவே சிக்கனம் தேவை. வாழ்க்கையின் சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். மற்றவர்களை நம்பி இருக்காமல் தன் முயற்சியால் என்ன முடிகிறதோ அதை செய்து முன்னேற பாருங்கள். உங்களிடம் பழகுபவர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். ஒரு சில நேரங்களில் ஏமாற்றங்களையும் உணர்வீர்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் இருக்கும். வீண் சந்தேகத்தாலும் ஈகோ பிரச்சனையாலும் பிரிவுகள் வரக்கூடும். எனவே பரஸ்பரம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தவணை முறையில் பணம் செலுத்தி புது வாகனம் வாங்குவீர்கள். தாழ்வு மனப்பான்மையை விட்டுவிடுங்கள். மன இறுக்கம் அதிகமாகும். உறவினர் நண்பர்களுடன் கருத்து மோதல்கள், சலசலப்புகள் உண்டாகும். விஐபிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். மேலும் குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் பேச்சில் தெளிவு பிறக்கும். வராமல் இருந்த பணவரவு உண்டாகும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சந்தேகம் தீர்ந்து ஆரோக்கியமான விவாதங்களும் வந்து நீங்கும். குரு பகவான் உத்தியோகஸ்தானமான பத்தாம் வீட்டை பார்ப்பதால் வேலை கிடைக்கும். கௌரவ பதவிகளும் தேடி வரும். சொந்த ஊரில் உங்களின் செல்வாக்கு கூடும். சூழ்ச்சியால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு இழந்தவர்களுக்கு இனி அதிக சம்பளத்துடன் பதவி உயர்வும் வந்து சேரும். குரு பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் வீண் செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்துவீர்கள். மகனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். தள்ளி போன உங்கள் மகளின் கல்யாணத்தை விஐபிகள் முன்னிலையில் நடத்துவீர்கள். அரைகுறையாக நின்று போன கட்டட பணிகளை இனி முழு மூச்சாக முடிப்பீர்கள்.
அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவார்கள். ஒரு சிலர் வேறு கட்சிக்கு மாறுவார்கள். சகாக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். மேலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னிரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்தில் செல்வதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். தந்தையின் உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். வழக்குகளும் சாதகமாகும். திருமணம், சீமந்தம், காது குத்து என்று வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் இருக்கிறது. பழுதான வாகனத்தை மாற்றுவீர்கள். வீட்டிற்கு புதிய சமையலறை சாதனங்களையும் வாங்குவீர்கள். மேலும் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி நான்கு முதல் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வீண் அலைச்சல்கள் அதிகரித்து கொண்டே போகும். திடீர் பயணங்களால் வீண் செலவுகள் என அதிகரித்து மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். சிறு சிறு விபத்துகள், உடல்நல குறைவுகள் வந்து போகும். வழக்கில் அலட்சியம் காட்ட வேண்டாம். பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் மிருக சிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விலகி சென்ற நண்பர்கள், உறவினர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். மகனுக்கு நல்ல விதத்தில் திருமணம் முடியும். வீடு மனை வாங்கும் வாய்ப்பு அமையும். பெயர், புகழ், கௌரவம் அதிகரிக்கும். அடுத்ததாக வியாபாரம் செய்பவர்களுக்கு தெரியாத வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். கடன் வாங்கி முதலீடு செய்வதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இருப்பதை வைத்து முன்னேற பாருங்கள். எவ்வளவு அளித்தாலும் வேலையாட்கள் நன்றி இல்லாமல் இருக்கிறார்களே என்று அடிக்கடி உணர்ச்சி வசப்பட வேண்டாம். போட்டிகளை அதிகரிக்க செய்யும். பாக்கிகளை அறிந்து வசூலிப்பீர்கள். உங்களின் அன்பான பேச்சால் புது வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் வகைகளால் ஆதாயம் இருக்கிறது. பங்குதாரர்கள் எடுத்தெறிந்து பேசினாலும் ஆத்திரப்பட வேண்டாம். அன்போடு பேசி அவர்களை வழிக்கு கொண்டு வாருங்கள். உத்தியோகத்தினை சேர்ந்தவர்களுக்கு பல வேலைகளை நீங்களே பார்க்க வேண்டி வரும். ஆனாலும் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் உங்கள் இருக்கை தேடி வரும். வெளிநாடு தொடர்புள்ள நிறுவனங்களில் இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையினர்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வேலை சுமை அதிகரிக்க செய்யும். குடும்பத்தில் குதூகலம் நிறைய. முற்றார் உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உங்களின் செல்வாக்கு உயரும். வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்களை செய்ய வேண்டாம். ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் துறைகளில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது.
அவசியமில்லாத பயணங்களை தவிருங்கள். அதோடு முக்கிய முடிவுகளை உயர்ந்தோரின் ஆலோசனைகளை கேட்டு எடுக்க வேண்டும். உடல் நலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க யோகா போன்றவற்றை செய்து வாருங்கள். பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் அதிக வருமானத்தை காண்பீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவரின் அன்பை பெற்றுக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்தினால் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். எனவே படிப்பை தவிர வேறு எதை பற்றியும் நினைக்க வேண்டாம். மேலும் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. இருந்தாலும் வேலை பளுவும் வீண் பழிச்சொல்லும் காரணமாக உடலும் மனமும் சோர்வடையலாம். சிறிய இடையூறுகள் உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வை தாமதமாக்கலாம். எதிர்பார்க்கும் வளர்ச்சி அல்லது உயர்வு பெற கொஞ்சம் தாமதமாகலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உடனே கிடைக்காது. இருப்பினும் தகுதிக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் பரிகாரமாக இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி நெய், தேன் போன்ற பொருட்களை தானம் செய்யுங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவதும் நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.